ஆ ஆ
என்னம்மா வெயில் இப்படி குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க?
இல்லைக்கா, வேலைக்கு போய் போயிருக்கிற குழந்தைக்கு ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணேங்க்கா. கையில் காசு இல்லை.
இப்படி எப்படி எங்க இப்படி போயிட்டு இருக்கிறீங்க?
அதான் காசு கையில் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணாங்க. வேலைக்கு போயிட்டு வரேன், மருந்து வாங்குறதுக்கு காசு இல்லை, கொசு கடியில் இருக்கிறோம்.
ஐயோ அப்படியா? ஐயோ, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேங்க்கா. ஆ சாப்பிட்டேங்க்கா.
சாப்பிட்டீங்களா? இப்படி எங்க போயிட்டு இருக்கிறீங்க?
குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்கக்கா.
எங்க என்ன ஆப்ரேஷனு காட்டுங்க.
ஹார்ட் ஆப்ரேஷன்க்கா. முதல்ல பண்ணாங்க.
ஐயோ,
ரொம்ப ஆ கா மருந்து வாங்குறதுக்கு காசு இல்லை, எதுவுமே இல்லை.
குழந்தைக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டு
வயிற்று பொழப்புக்கு போயிட்டு வந்தேன்.
இப்படி வயிற்று போல போயிட்டு வரீங்களா?
ஆ போயிட்டு ஊசெல்லாம் குத்தி குத்தி வச்சாங்க குழந்தைக்கு.
என்னம்மா செல்லம், இந்த கையில ஊசி குத்தி வச்சிருக்காங்களா?
ம் காலுக்கு கைக்கு இந்த கை தண்டாதம் இல்லை, காசு இல்லையாக்கா கையில், அதனால தான்க்கா.
ட்ரெஸ்ஸிங் பண்ணலையா? பின்னாடி ஒரு மாதிரி இருக்கு. அப்படியா?
கை செலவு காசு இருந்தால் தானே ட்ரெஸ்ஸிங் பண்ண.
சரிம்மா, நீங்க இங்க எங்கேயாவது உக்காந்துருக்கீங்களா?
ஆ சரிம்மா.
நான் போயிட்டு
ஆ சரிம்மா, இது வாங்கிட்டு வந்து
சரிப்பா நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆ உக்காரும்மா. இந்தாங்க.
இப்படி உக்காந்துக்கிறீங்களா?
ஆ சரிம்மா.
ஆ உக்காரு, இங்கே உக்காந்துருங்க, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி. ஆ சரிம்மா.
இந்த மெடிக்கல் ஷாப் வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
ஆ
ஆ
ஆ செல்லம் உக்காரு.
ஆ
இப்படியே இருக்கிறியம்மா, பேண்டேஜ் எல்லாம் போடணும், அது குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடும்பா.
காசு இல்லையாக்கா, அதான் காசு இல்லை, அதனால தான்.
அப்படியே ஓப்பன் பண்ணுங்க பார்த்து. அப்படியே வச்சிருவா உள்ளார. சரி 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 சரி, அவ்வளோதான். சரி அவ்வளோதாம்மா. ஆ சரி சரி,
ம் అంతే అంతే అంతే.
இந்த இன்னொன்று. சரி சரி சரி, க்ளோஸாக. சரி சரி,
சரி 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 சரி.
துடைக்கிறதா? இப்போ வந்து நீங்க வந்து குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க. அந்த குழந்தை வந்து இப்ப நல்லா இருக்கானா?
ஆ நல்லா
அப்படிங்களா? மக்களே என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து அஹ் இந்த குழந்தைக்கு வந்து ஹார்ட்ல ஓட்டை, வயசு எத்தனை இருக்கும்?
ஆ ஒன்று.
ஒரு வயசு தான் இருக்கும். ம், பாத்தீங்கன்னா ஒரு வாரம் தான் ஆகுது அவங்களுக்கு ஆப்ரேஷன், அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணி. ஏதோ அந்த வயிற்று பொழப்புக்காக அவங்க போயிட்டு இப்படி வந்துட்டு இருந்திருந்தாங்க. போயிட்டு ரோட்ல வரும்போது நான் வந்து அவங்கள பார்த்த உடனே ஒண்ணு நிப்பாட்டிட்டேன். பார்த்த உடனே திடீர்னு எனக்கே பார்த்த உடனே ஷாக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி ஹார்ட்ல ஓட்டை வருது. நம்ம என்ன சொல்றது, இந்த கடவுளோட பிரார்த்தனையால இவங்களோட ஒரு நல்ல ஒரு ஆண்டவ கூட துணை இருந்தனால அவங்க எப்படியோ அவங்க குழந்தைக்காக அந்த ஆப்ரேஷனை பண்ணி முடிச்சு சக்சஸ் பண்ணிட்டாங்க. இப்ப வந்து அந்த குழந்தைக்கு வந்து அழகா வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா ரொம்ப நம்ம அந்த குழந்தைய வந்து மேலெல்லாம் ரொம்ப துடைக்கலாம் முடியாது. ஏன்னா பார்த்தாலே பயமா இருக்கு நமக்கே. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணி அது அதுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுத்துருக்கோம். இப்ப நீங்க எங்கம்மா இருக்கீங்க?
கனிம நகர் இருக்கிறேன்க்கா. குடிசை போட்டுக்கணும்.
கனிமா நகர்ல குடிசை போட்டு. சரி, குழந்தைக்கு சம்பந்தப்பட்டது வேற ஏதாவது உதவிகள் தேவையா உங்களுக்கு?
அதான் ஒரு ஃபே கொசு கடிக்கா ஃபேனாக வேணும், அதனாலக்கா.
ஃபேன் வேணும்.
ஃபேனு வேணும்க்கா.
ஆமா, இப்ப அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு அதான் இந்த மாதிரி கொ- குழந்தை இப்படி இருக்கனால அழுகுறா போல, நைட்ல கொசு கடிக்குது போல, அதனால அந்த இடத்துல சொரியாம இருக்கிறதுக்கு ஒரு ஃபேன் கேட்டிருக்காங்க.
ஆ அதான் குழந்த நைட் நைட் அழுவுதுக்கா.
அஹ் வேற ஏதாவது தவிர்த்து உங்களுக்கு?
பால் காசுறதுக்கு ஒரு கரண்ட் அடுப்பு வேணும். அவருக்கு போதும்.
இப்ப அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதே மாதிரி வந்து ம், குழந்தை வந்து திடீர் திடீர்னு அழுதுறாங்க, பால் காசுறதுக்கு ஒரு கரண்ட் அடுப்பு கேட்டிருக்கிறாங்க.
ம் சரி சரி.
கண்டிப்பா அவங்களுக்கு இதை வாங்கி கொடுத்துருவோம். ஆஹ் ஏம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வாங்கி தரோம், சரியா?
ம் தேங்க்ஸ்மா.
ஆஹ் பரவாயில்ல, அதெல்லாம் பத்தி நீங்க எதுவும் நினைக்க வேணாம்.
ரொம்ப உதவி
அதே மாதிரி அஹ் நீங்க எங்க இருக்கீங்க வீடு?
அதை குடிசை போட்டுக்கிட்டு இருக்கிறேம்மா.
நான் நாங்க வீட்டுல விட்டுட்டு போட்டா வரீங்களா என் கூட பைக்ல?
ஆ சரிம்மா. ஆ வரேன்.
இவங்க நடந்து போறாங்க, அதனால இவங்களை நான் டைரக்டா வந்து நான் நம்ம வண்டியில ஏத்திட்டு போய் அவங்கள வ- விட்டுறேன்.
ஆ சரிம்மா.
விட்டுட்டு வரும்போது கண்டிப்பா வாங்கிட்டு வரேம்மா.
ஆ சரிம்மா.
சரிங்க, நான் போய் பைக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
ம்.
ம்.
உட்காருங்க, போலாங்களா?
ஆ போகலாம்மா.
ஆ, சரி. இந்த வீடா?
ஆ இதுதாக்கா.
சரிம்மா, நீங்க வீட்டுல இருங்க, நான் கண்டிப்பா போயிட்டு வரேன்.
ஆ சரி.
போங்க உள்ள.
ஆ சரி. ம் அப்படியே போகிற அளவுக்கு.
உக்கா என்னைக்கு போகிறேன் ஒரு வீடியோ லைவா.
வா வாங்க வாங்க.
தேங்க்ஸ்க்கா, ரொம்பக்கா நல்லா இருக்குக்கா.
நல்லா இருக்கா? நீங்க வச்சுருங்க. அப்பா சரிப்பம்மா.
ஆ ஆ ஆ வா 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 வா. ம்
அது ப இதுக்குள்ள போய். ம் பண்றேன் பண்றேன். இப்படி சூப்பராம்மா.
ம் சூப்பர்க்கா, தேங்க்ஸ்க்கா ரொம்ப.
இப்படி திரும்பிக்க, இப்படி வா, இப்படி யூ டென்ஸ்.
நல்லா இருக்கம்மா? அக்கா இல்ல இல்ல இல்ல.
சரிக்கா. ம், சரி.
ஆஹ் என் யூடியூப் சேனல் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சென்னை அடுத்த நம்ம அலமாதி பக்கத்துல இருக்கிற கன்னிமா நகர்ல ஒரு ஆதரவற்ற ஒருத்தரோட குழந்தை அப்படின்னா ரோட்ல போகும்போது அந்த குழந்தைய வந்து நான் என்ன ஏதுன்னு நான் நான் கேட்கும் போது அப்பதான் அவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி குழந்தைக்கு ஹார்ட் ஆப்ரேஷன், அது ஹார்ட்ல ஓட்டை, அதனால ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி சர்ஜரி பண்ணியிருக்கு, ஒரு வாரம் தான் ஆகுது. ஏதோ வயிற்று பொழப்புக்காக போயிட்டு இருந்தாங்க. ஏதோ அவங்களோட கஷ்ட சூழ்நிலை இன்னும் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் பண்ணி அழகா பண்ணியாச்சு. இப்ப அவங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபேன் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆஹ் இந்த ஃபேன் வந்து ரொம்ப நைட்ல வந்து குழந்தைக்கு வந்து ரொம்ப கொசு புடுங்குது, கொசு கடிக்குது, அதனால ஒரு அந்த இடத்துல வந்து அரிச்சு கையை வச்சு இது பண்ணிக்கிறான் அப்படின்றதுனால உடனடியா போய் இவங்களுக்கு இந்த ஃபேன் வாங்கி கொடுத்தாச்சு.
கொசு
இந்த ஃபேன் யார் வாங்கி கொடுத்தது பாத்தீங்கன்னா, பிரதீப் பாபு சோத்தனா லிக்கில் குடும்பத்தின் சார்பாக இன்று அவர்கள் இந்த ஆதரவற்ற குழந்தைகளுக்கு இந்த ஃபேனை வாங்கி கொடுத்த உங்களுடைய குடும்பத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள். மற்றொருவர் ஒருவர் உதவி இருக்காரு. ஆஹ் அவரோட நேம் பாத்தீங்கன்னா, அவர் வந்து என்ன வாங்கி கொடுத்துருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மனிதநேயத்தோட இந்த கரண்ட் அடுப்பு, கோகுல் அண்ட் இன்ஜினியர் ஒர்க்கர் அவரு ஆஹ் இந்த மனித நேயத்தோட இந்த கரண்ட் அடுப்பை வாங்கி கொடுத்திருக்கிறாரு.
கரண்ட்.
ரொம்ப நன்றி. அவரு மென்மேலும் வந்து அவரோட தொழிலையும் சரி, அவரோட குடும்பத்திலையும் சரி, அவர் நல்லா இருக்கணும். அவரோட குடும்பத்தை எல்லாரும் வாழ்த்துங்க, கோகுல் குடும்பத்தை. இந்தாங்கம்மா, கோகுல் கோகுல் அவர் பிரதர் வந்து இந்த விஷயத்த நான் சொன்னதோடனே உங்களுக்கு இந்த கரண்ட் அடுப்பு வாங்கி கொடுத்திருக்காரு.
ஆ,
சொல்லுமா.
கோகுல் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. கரண்ட் அடுப்பு வாங்குறதுக்கு ரொம்ப நன்றி.
ஆஹ் ரொம்ப நன்றி.
பேனை கரண்ட் அடுப்பு கொடுக்கறதுக்கு ரெண்டு குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி. எனக்கு பேர் சொல்லுறதுக்கு வரல. ரோஜாக்கா உங்களுக்கு சொன்னேன் உதவி பண்ணுறதுக்கு கோடாதி கோடி நன்றி.
பரவாயில்ல,
எனக்கு பேர் சொல்லுறதுக்கு வரல. உங்க ரெண்டு குடும்பத்துக்கு நல்லா இருக்கும், ஆசீர்வாதம் கொடுக்கணும் இன்னும்.
கண்டிப்பா நீங்க ரெண்டு ஃபேமிலி நீங்க நல்லா இருக்கணும்.
ரெண்டு ஃபேமிலி நல்லா இருக்கணும்.
ஆஹ் மனிதநேயத்தோட இந்த குடும்பத்துக்கு நீங்க உதவி இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்ன சந்தோஷம்
இன்னும் மென்மேலும் வந்து இன்னும் பல குடும்பத்துகளுக்கு நீங்க உதவி பண்ணணும்னு நான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஆஹ் நன்றி, வணக்கம் அம்மா. உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம்க்கா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா? பார்த்து ரொம்ப சிறப்பா இருங்க.
ஆ சரி,
இதெல்லாம் விட பாப்பாவை ரொம்ப பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா.
தண்ணி தண்ணி படாத அளவுக்கு பாத்துக்கோங்க, பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ சரிக்கா. ஆ சரிக்கா.
ஆஹ் பா பாப்பாவுக்கு என்ன எந்த உதவியா இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ சரி.
நான் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போறேன், சரிங்களா?
ஆ சரிக்கா.
பார்த்து பத்திரமா இருங்க.
ஆ சரி. ஆ ஆ சரிம்மா, சரிம்மா.
ஆ வரேம்மா, பார்த்து.
யூடியூப் சேனல் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு கிரெடிட்டலான ஒரு குழந்தையை சந்திச்சோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட்ல வந்து ஓட்டையா இருந்தது. அதை சர்ஜரிங் பண்ணிட்டாங்க. ஒன் ஒரு வாரம் தான் ஆச்சு. நம்ம யதார்த்தமாக சந்திச்சதுனால அந்த குழந்தையோட அம்மா வந்து ஒரு சின்ன கோரிக்கை வச்சிருந்தாங்க. என்னன்னு பேத்து இப்போ பார்த்தீங்கன்னா, ம், அவங்களுக்கு வந்து நைட்டில் கொசு கடிக்குது, அந்த இடத்துல வந்து சொரியறான், பயமாக இருக்குன்னு சொன்னாங்க. இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நைட்டில் பால் வைக்கிறதுக்கு அந்த அடுப்பில் கஷ்டப்படுறேன், அதனால ஒரு கரண்ட் அடுப்பு கேட்டாங்க. அதை கண்டிப்பாக அது இரண்டையுமே இரண்டு குடும்பமே இந்த குழந்தைக்கு உதவி இருக்காங்க. அந்த இரண்டு குடும்பம் சார்பாக என் மனமார்ந்த நன்றிகள். மென்மேலும் இந்த பல குடும்பத்துகளுக்கு நீங்கள் உதவணும்னு என்னோட வாழ்த்துக்கள். ஆஹ் மனிதநேயத்தோட உதவி இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திக்க உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம்.